Hello மக்களே, இன்றைக்கி ஒரு ஸ்பைசியான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து மஞ்சள் பொடி அண்ட் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தென் அதை வந்து காலிஃப்ளவர் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வாட்டர் வந்து நல்லா சூடான பிறகு அந்த காலிஃப்ளவர் எடுத்து நம்ம இன்னொரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் ஆயில் ஆட் பண்ணி சீரகம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன்ஸு நல்லா வதங்கணும். ஆனியன்ஸ் வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அப்பப்போ அங்கே நம்ம கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். தென் நம்ம டொமேட்டோ சேர்த்துக்கலாம். டொமேட்டோஸ், இந்த ஆனியன், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா குக் ஆகணும். அது குக் ஆன பிறகு நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அப்புறம் தனியா பவுடர், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம க்ரீன் சில்லிஸும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஸ்பைசியான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா இல்லை, ஸோ நம்ம க்ரீன் சில்லிஸும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கலாம். தென் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணினதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து எல்லா மசாலாவையும் வந்து நல்லா கிளறி விடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து அதை தண்ணியெல்லாம் வந்து நல்லா பாயில் ஆகி வரும்போது நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆகியிருக்கும். அப்போ தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த காலிஃப்ளவர் அண்ட் உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஒரு ட்ரை ஸ்டேஜில் வந்திருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியும் வந்து ட்ரை ஆகிட்டு நல்லா ஒரு ட்ரை ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே, இந்த சூப்பரான recipe யை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.